அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். கடகராசி கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் குருவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. யோகாதிபதிகள் செவ்வாய் வந்து உங்களுடைய லாபம் எட்டாம் இடத்துல இருந்து லாபத்தை ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாங்க. லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு. இந்த குருவும் சரி செவ்வாயும் சரி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சம் அடைகின்ற காரணத்தால வருமானம் ஏற்படும், அதிகரிக்கும். ஒரு கேள்வி வரும், சனி பார்வையில சூரியன் வராரு, குரு இருக்காரு, இதனால பாதிப்புகள் இருக்குமா இருக்குமான்னு கேட்டா சனி பார்வையில சூரியன் வர்றதால இரண்டாம் இடத்துக்கும் சனி பார்வை இருக்கிறதால உங்களுடைய வார்த்தைகள் உஷ்ணமாக இருக்கும், அதிகாரமான வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தைகள் சில சமயம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், பதவியில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தும். இது வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் நடக்காது, பத்து சதவீதம் தான். இந்த பத்து சதவீதம் கூட முதல் பத்து நாட்கள்ல செவ்வாயோட சேர்ந்த சனி பாதிப்பு தான் இருக்குமே தவிர சனியின் பார்வையில சூரியன் வந்து பதினாலாம் தேதி தான் வராரு. அது வந்து உங்களுக்கு பாதிப்பு ரொம்ப பெருசா ஏற்படுத்த வாய்ப்பில்லைங்க. குருவோட சேர்ந்த சூரியன் யோகத்தை ஏற்படுத்துவார். அதனால குரு சூரியன் வழிபாடு செய்கிறதன் மூலமாக நீங்க தினமும் சூரிய வழிபாடு செய்யுங்க. தினமும் காலையில எந்திரிச்சு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கெல்லாம் சூரிய உதயம் நடக்கும், ஆறு மணிக்கு உதயம் நடக்கும். அந்த சமயத்துல மொட்டை மாடியில நின்று பதினான்கு முறை, முதலே பரிகாரத்தை சொல்றேன், ஏன்னா கடைசியில சொல்ல போறதில்ல, முதலே சொல்லிடுறேன். பதினாலு முறை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து யோகமும், ஆரோக்கியம், முன்னேற்றம், தெளிவான சிந்தனை, உத்தியோகமின்மை, இது எல்லாமே நடக்கும். இது எப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு கேள்வி கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல வரக்கூடிய சில சாதகமான நாட்கள் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. இந்த நாட்கள் உங்களுக்கு லாபத்தை, சந்தோஷத்தை, அனுகூலத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். காரிய வெற்றியை ஏற்படுத்தும், வருமானத்தை தரும். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடம் முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கடகராசிக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் சனி சந்திரன் சேர்க்கை உங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லையும் சங்கடத்தை ஏற்படுத்துங்க. பதபதப்பையும் படபடப்பையும் அதிகரிக்கும். தேவையில்லாத சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கு.
அந்த நாட்களில் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலுமே பூகம்பம் வெடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாம் இடத்திற்கு மூன்று கிரகங்களின் பார்வை ஐந்து ஐந்தாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை, அதாவது செவ்வாய், சனி, சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களின் பார்வை இரண்டாம் இடத்துக்குங்க. அப்போது நீங்கள் என்ன மனசில் நினைச்சாலுமே அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் கடகராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்துக்கு சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதால குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. சண்டை சச்சரவு, வாக்குவாதம், அடிதடி, போலீஸ் கேஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதே சமயம் பதிமூன்றாம் தேதி பத்தாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாருங்க. பதிமூணாம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. இதன் மூலமாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அந்த சண்டை சச்சரவுகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மாமனார் மருமகன், மாமியார் மருமகள் சண்டைகள் பெருசா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதால இந்த உறவுல இருக்கிறவங்க கொஞ்சம் விலகி இருங்க. இந்த ஒரு வாரம் பத்து நாள், இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் மாமனார் மாமியாரை பார்க்காதீங்க, மாப்பிள்ளையை பார்க்காதீங்க. இந்த மாமியாரை விட்டுட்டு உங்களுடைய பிறந்த வீட்டுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கணவரை கூட்டிகிட்டு ஏதாவது டூர் போயிட்டு வாங்க. ஒரு பத்து நாளைக்கு மட்டும் வீட்டில் இருக்காதீங்க. அப்படி இல்லை ஒரே வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரூமில் இருங்க, உங்கள் ஒரு ரூமில் இருக்கட்டும். இது இருந்தால் குடும்பம் சந்தோஷம், குடும்பம் நிம்மதி ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த இடம் இளம் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனியோடு சேர்கின்ற காரணத்தால் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு, அப்படி இல்லைன்னா அனாவசியமான குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்க வாய்ப்பு இருக்கு. அடி கூட விழும். கவலைப்படாதீங்க, வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களை திருத்து தான் அப்பா அம்மா அடிக்கிறாங்க, உங்களை திட்டுறாங்க. இந்த காலத்துல வந்து வாத்தியார்களே ஸ்டூடெண்ட் அடிக்கிறதுக்கு பயப்படுற காலமா இருக்கு. ஆனா இந்த மாற்றம் வரணும். அடிச்ச அடி அடிச்சாதான் திருந்துவாங்க அப்படின்னா அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அடிச்சாதான் இந்த பதினைஞ்சு வயசு இருபது வயசுக்குள்ள அடிச்சு திருத்தலைன்னா வாழ்க்கை ஃபுல்லாக திருந்த வாய்ப்பு ஏற்படாதுங்க. அந்த காலத்துல இருந்து அப்படிதான் இருந்தாங்க. இந்த காலத்துல தான் அடிக்கிறது கூட ஒரு மனித நேயமா போயிடுச்சு. அதனால மாத்திக்கிறது நல்லது. இந்த கடகராசியில பிறந்த திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தையை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா இந்த வருஷம் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அதற்கு பிறகு திருமண பேச்சுவார்த்தை சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். கடக ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல தசமஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சியாகி சனி பார்வை வருகின்ற காரணத்தால மேல் அதிகாரிகளுடன் அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுத்தும். ஏப்ரல் பதினாலிலிருந்து ஏப்ரல் முப்பதுக்குள்ளார நீங்கள் அந்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா, பதினாறு நாள் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட பேசினாலுமே ஒரு நீங்கள் வந்து வாக்குவாதம் பண்ணுவீங்க. எதுக்கு எடுத்தாலுமே ஒரு வாக்குவாதம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு வார்த்தை வரி, எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசுறது.
இப்படி எதிர்த்து பேசியே உங்கள் வாழ்க்கையை கெடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருப்பவர்கள், இந்த மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே இந்த மாதம் பேசுவதை தவிர்ப்பது, மௌனம் அப்படின்னு எடுத்துக்கணும். நீங்கள் மௌனம் கடைபிடிக்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், அனுகூலத்தை ஏற்படுத்தும். இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தருக்கு எப்படின்னா சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக ஏற்றம் எப்போ வரும் அப்படின்னா சுக்கிரன் உச்சஸ்தானத்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வரும். ஆனால் அப்போ கூட வந்து சூரியன் அந்த உச்ச சூரியனோட சேரும் பொழுது தான் நல்லது நடக்கும். அந்த இடத்துல சூரியன் இல்லாமல் வெறும் குருவும் சுக்கிரனும் இருந்தாங்கன்னா உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும். ஆனால் உச்ச சூரியனோட சுக்கிரன் சேரும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் அடையும். நீங்கள் எதிர்பாலினத்தவர்களால் குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவறான குற்றச்சாட்டுகளிலிருந்து நீங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். ஏன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. யாராவது உங்களை தப்பானவர் சொன்னால் அவங்க சண்டைக்கு போவாங்க. அந்த சண்டை உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில வாய்ப்புகள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்லேருந்து உங்களை எடுத்து விட்டுருவாங்க. அதற்கு காரணம் என்னென்னா உங்களுடைய சில விஷயங்கள் அவர்களுக்கு தவறாக தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக திரும்பி வரும். அப்பொழுது நீங்கள் பார்த்துக்கலாம். மே மாதத்துக்கு பிறகு கடகராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதத்துல சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போதான் வருமானம் அதிகரிக்க போகுது. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்ப சூழ்நிலை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஆனால் குடும்பத்தில் வேண்டாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. உங்கள் பேரில் பார்த்தீங்கன்னா வருத்தம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதால சற்று கவனமாக நடந்துக்கோங்க. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரத்தை முதலே சொல்லிட்டோம். சூரிய வழிபாடு நீங்கள் பண்ணியே தீரணும். இந்த மாதம் உங்களுக்கு மன நிம்மதியும் தேவையில்லாத குழப்பத்திலிருந்தும் தடுமாற்றத்தை விலக்க உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதமாக தாங்க இருக்கு. மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.